Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி எங்கள் வீட்டோட pooja room tour தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் எங்கள் பூஜா ரூமோட ஓவரால் வியூ. ஆக்சுவலாக அது ரூமில் டேபிளில் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நம்ம இருக்கிறது ரெண்டல் ஹோம்னால பூஜா ரூம் செப்பரேட்டாக இல்லை. ஸ்டீல் டேபிள் மேலே ஒயிட் ஷீட் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு இதுவே போதுமானது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் தான் இருக்காங்க. நாங்கள் மதுரைன்றனால மதுரையில் இருக்கிற எல்லார் வீட்லேயும் மீனாட்சி அம்மன் கண்டிப்பாக இருக்கும். இவங்களை வேண்டிட்டு தான் நாங்கள் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவோம். அதுக்கப்புறம் விநாயகரின் 1 ரூபா உண்டியல். இந்த உண்டியல் நானாக தான் கண்டுபிடிச்சது. இது வந்து அவ்வளோ மகத்துவமானது. இதை பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இதுக்கு எப்பயும் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சுருப்போம். இந்த உண்டியலை பற்றி இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்ல முடியாது, செப்பரேட்டாக இதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் எல்லோரும் வீட்டில் இருக்கிற மாதிரி 5 சாமி படம் உள்ள ஃபோட்டோ. இங்கே ட்ரிவாண்ட்ரமில் வெள்ளைப்பூலாம் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அதனால் நம்ம தோட்டத்தில் வளர்கிற பூக்களே வந்து பறித்து வச்சுப்போம். அடுக்கு செம்பருத்தி, வால் செம்பருத்தி, அப்புறம் மஞ்சள் கலர் செவந்தி, அதை வச்சு சாமிக்கு பூஜை பண்ணிடுவோம். அப்புறம் நம்ம வீட்டில் வளர்ந்த சங்குப்பூ. இந்த ஃபோட்டோ கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷமாக எங்கள் வீட்டில் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி கேரளா ஸ்டைல் வந்து விளக்கு என்னோடய கல்யாணத்துக்கு எங்கள் அப்பா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணவங்க கிஃப்டாக கொடுத்தாங்க. அந்த விளக்கு தான் இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஒரு பலகா வச்சு அதில் சின்ன சின்ன விக்கிரகம்லாம் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் மஞ்சள் தடவி கோலப்பொடியால் கோலம் போட்டுட்ருந்தேன். இங்கே கேரளாவில் ரொம்ப குளிராக இருக்கிறனால ஃபங்கஸ் வந்துடும். அப்புறம் ஒரு சிகப்பு கலர் பெயிண்ட் வாங்கி அடித்து அதை ஒயிட் கலர் பெயிண்ட் வச்சு நானாகவே கோலம் போட்டுட்டேன். கோமாதான் இருக்காங்க, தாயும் சேயும் இருக்கிற மாதிரி கோமாதான். அது பக்கத்தில் திருப்பதி கோபுரம் இருக்குது. என்னோடய ஹஸ்பண்டோட தாத்தா திருப்பதி போனப்போ வாங்கிட்டு வந்தது. அப்புறந்தே என் ஹஸ்பண்ட் அதை வச்சுருக்காங்க. இப்போ நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரிவாண்ட்ரமில் இருக்கிற பத்மநாப சுவாமி கோயிலில் இருக்கிற பெருமாள் அனந்த சயன கோலத்தில் காட்சி அளிப்பாங்க. நான் ட்ரிவாண்ட்ரம் வந்து ஃபஸ்ட்டு பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போனப்போ மொத மொத வாங்கின விக்கிரகம். பார்க்க ரொம்ப நேர்த்தியாகவும் அழகாகவும் இருக்கும். பத்மநாத சுவாமிக்கு அனந்த பத்மநாத சுவாமின்ற இன்னொரு பேரும் இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பழனி முருகன் இருப்பாங்க. என்னோடய அக்காவோட ஹஸ்பண்ட் பழனி போனப்போ இந்த ஃபோட்டோ எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ராஜா அலங்காரத்தில் அழகாக காட்சியளிப்பார். அதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளி விளக்கு இருக்குது. என்னோடய ஹஸ்பண்ட் மொதல் வேலை பார்த்த ஆஃபீஸில் மேரேஜ் கிஃப்டாக கொடுத்தது. நடுவில் விநாயகர் இருக்கார். இந்த விநாயகர் ரொம்ப ஸ்பெஷல். நவதானிய விநாயகர், நவதானியத்தால் செஞ்ச விநாயகர். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். பாசிப்பருப்பு, கோதுமை அதெல்லாம் இருக்கும். இது வந்து என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அவங்க காலேஜ் படிக்கிறது இருந்து வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். நேர்த்தியாக வடிவமைச்சிருப்பாங்க.
அப்புறம் அன்னபூர்ணி தாயார். அன்னபூர்ணி தாயாரை எப்பயுமே நம்ம பச்சரிசியும் கொஞ்சம் பருப்பும் கலந்து தான் அவங்கள அமர வைக்கணும். அது மாதிரி தான் இப்போ வச்சுருக்கேன். அப்புறம் குபேரன் இருப்பாங்க, அவங்க பக்கத்தில் கொஞ்சம் நாணயங்கள் வச்சுருக்கேன். பச்சை கற்பூரம், அப்புறம் தீர்த்த தண்ணி, அதில் 2-3 ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம் கலந்து வச்சுருக்கேன். அப்போனா நம்ம கோயில் இருக்கிற மாதிரி தெய்வீக மணமாக இருக்கும். அப்புறம் இந்த பக்கத்து வடக்கு நோக்கி கஜலட்சுமி விளக்கு, கிழக்கு நோக்கி ஒரு கஜலட்சுமி விளக்கு. அப்புறம் இன்றைக்கி சாமிக்கு நெய்வேத்தியமாக கேசரி தான் வச்சுருக்கோம். இந்த வீடியோ நாங்கள் பொங்கலுக்கு ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எடுத்தது. அப்புறம் பஞ்சகாவிய விளக்கு. நம்ம ஒரு பஞ்சகாவிய விளக்கு ஏற்றும் போது ஒரு யாகம் வளர்த்ததுக்கு சமம். அப்புறம் கப் சாம்பிராணி. அப்புறம் கிண்ணத்தில் விபூதி வச்சுருக்கேன். திருப்பரங்குன்றம் முருகன் கோயில், பாண்டி கோயில் எல்லாத்தினரும் கலந்துருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட தாளம்பூ குங்குமம். மதுரை போனீங்கன்னா கண்டிப்பாக தாளம்பூ குங்குமம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ நறுமணமாக இருக்கும், ஒரு தெய்வீக மணமாக இருக்கும். மெரூன் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் நம்ம பூஜா ரூமோட overall tour. Last but not least, Kandan, Kadamban, Velavan, Karthikeyan, Saravanan, Guhan, Dhandayuthapani, Senthil Andavar, Thiruparankundram Murugan. அப்பப்பப்பா என் முருகன் பேர்களை சொல்ல இன்றைக்கி ஒரு நாள் பத்தாது. முருகன் ஃபோட்டோ. இந்த முருகன் ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த முருகன் ஃபோட்டோ கிட்டத்தட்ட என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் ஒரு 40 வருஷமாக இருக்குது. ரொம்ப பழமையான முருகன். இந்த முருகன் ஃபோட்டோ என் மனசுக்கு நெருக்கமானவர். எனக்கு கவலை வர்றப்பையும் சந்தோஷம் வர்றப்பையும் நான் அவர்கிட்ட தான் ஷேர் பண்ணிப்பேன். ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசிப்பேன். இந்த மாலை வந்துட்டு நானும் என் ஹஸ்பண்டும் மொத மொத கல்யாணம் ஆகி திருச்செந்தூர் போனப்போ அங்கே வந்து அர்ச்சனை பண்ணி கொடுத்தாங்க. அதை தான் இந்த முருகனுக்கு நாங்கள் சாத்தியிருக்கோம். வெட்டிவேர் மாலை. அப்புறம் 4 கிழமையில் வெத்தலை மாலை வந்துட்டு சாத்துவோம் முருகனுக்கு. வெத்தலை மாலை ஆஞ்சநேயருக்கு தான் இல்லை, நம்ம எந்த கடவுளுக்கு வேணால் சாத்தலாம்னு சொல்லிட்டு ஐயர் சொன்னாங்க. ராஜ அலங்காரத்தில் சுப்பிரமணியர் காட்சி அளிப்பார். இந்த முருகன் ஃபோட்டோவை பார்க்கும்போது இந்த முருகர் நம்ம கூட நேரடியாக பேசுகிற மாதிரி தோணும். முதற் கடவுள் விநாயகருக்கு அப்புறம் நம்மளோட குலதெய்வத்தை வழிபடுவோம். அதுக்கப்புறம் என்னோடய இஷ்ட தெய்வமான அன்றும் இன்றும் என்றும் முருகப்பெருமான் தான். இது வந்து செம்பருத்தி பூவால் அலங்காரம் பண்ணது. இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு படையல் போட்டப்போ எடுத்தது. உங்களுக்கு சும்மா காட்டலான்னு சொல்லிட்டு பிக் ஆட் பண்ணேன். நம்ம பூஜை ரூம் சின்னதோ பெருசோ நம்ம மனசுக்கு நிறைவாக பிடிச்ச மாதிரி இருந்தாலே போதுமானது. உங்களுக்கு தெரியாத டிப்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. சப்போஸ் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.